அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தராவீஹின் விருந்தாக, ரமலான் விருந்தாக உங்களிடத்திலே இஸ்ராபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி ஒரு பத்து தகவல்களை பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். முதலாவது, அவர்களின் பெயர் அப்துல் ரஹ்மான். இது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமான பெயர். இரண்டாவதாக, அவர்கள் எப்படி படைக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், முதலில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரை படைத்தான். ஊதுகிற அந்த குழலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்தான். இந்த குழலை ஊதுவதற்காக குன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். அந்த குன் என்ற வார்த்தையால் உருவானவர்கள் தான் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். மூன்றாவது செய்தியாக, இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் எப்பொழுது படைக்கப்பட்டார்களோ அப்பொழுதிருந்தே அல்லாஹுவினுடைய உத்தரவுக்காக வேண்டி கண் பார்வையை அரிசின் பக்கம் வைத்துக் கொண்டு காதுகளை செவிகளை கூர்மையாக அல்லாஹுவின் உத்தரவு எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டே அவர்கள் காத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையினுடைய நாளின் அடையாளங்கள் வருகிற போது அல்லாஹ் சூர் ஊதுவதற்கு சொல்லுவான். முதல் சூர் ஊதப்படும், மூன்று சூர் ஊதுவது அவர்களின் பொறுப்பு. இரண்டாவது சூருக்கும் முதல் சூருக்கும் இடையிலே நாற்பது ஆண்டுகள் இடைவெளி இருக்கும். இரண்டாவது சூர் ஊதப்படுகிற போது பூமியிலே எதுவுமே இருக்காது, எல்லாம் அழிந்து போகும். மூன்றாவது சூர் ஊதப்படுகிற போது மஹ்ஷர் ஏற்பட்டுவிடும். எல்லோரும் இறந்தவர்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து விடுவார்கள். இது எல்லாம் யாரின் வேலை என்று சொன்னால் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய வேலையாக இருக்கிறது. நான்காவது செய்தியாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கூறுகிறார்கள், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்கு இறகு இறகுகளை கொடுத்திருக்கிறார். ஒரு இறகு மஷ்ரிக்கில் இருக்குமாம், இன்னொரு இறகு மக்ரிபில், ஒன்று கிழக்கில் இருக்குமாம், இன்னொன்று மேற்கில் இருக்குமாம், இன்னொரு இறகு ஏழாவது வானத்தில் இருக்குமாம், இன்னொரு இறகு ஏழாவது பூமிக்கு கீழே இருக்குமாம். அப்படியானால் அவர்கள் எவ்வளவு வலிமை படைத்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்கள் என்பதை நாமே உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஐந்தாவது செய்தியாக லவ்ஹுல் மஹ்ஃபூல். அலி ரலியல்லாஹு இடத்திலே ஒருவர் வந்து கேட்டாரே, லவ்ஹுல் மஹ்ஃபூல் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று கேட்டார். அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், உன் மூளை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்றார்கள். என் மூளை சின்னதுதான், நிறைய விஷயங்களை சேகரிக்கும். இதை போல் லவ்ஹுல் மஹ்ஃபூலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய கைப்பியத்திற்கு ஏற்றவாறு படைத்திருக்கிறான் என்று அலி ரலியல்லாஹு விளக்கம் சொன்னார்களே, அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நெற்றியில் இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அரிசை அவர்களுடைய தோளிலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. ஆறாவதாக, மிஅராஜுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லுகிற சமயத்திலே பெரும் சப்தம் கேட்கிறது, வானமே இடிந்து விடுவதை போன்று ஒரு பெரும் குரல் கேட்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், ஜிப்ராஹில் என்ன பெரும் குரல் கேட்கிறதே? அப்பொழுதுதான் ஜிப்ராஹில் சொன்னார்கள், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அந்த சப்தம் தான் இவ்வளவு குரலாக பெரும் குரலாக இருக்கிறது என்றார்கள். ஏழாவதாக இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குரல் வன்மை.
அவர்கள் ஓத ஆரம்பித்து விட்டால், தஸ்பீஹ் செய்ய ஆரம்பித்து விட்டால் மலக்குகள் எல்லாம் அந்த தஸ்பீகை கேட்பதற்காக வேண்டி ஆரவாரத்தோடு வந்து கேட்டுக் கொண்டிருப்பார்களாம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், ஹஸ்புனல்லாஹ் என்ற வார்த்தையை அவர்கள் சொல்லுவார்கள். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அலல்லாஹி தவக்கல்னா என்ற வார்த்தையை தான் தஸ்பீகாக அவர்கள் ஒலிப்பார்கள். அதை மலக்குகள் எல்லாம் ஆரவாரத்தோடு கேட்டுக் கொண்டிருப்பார்கள் என்ற வரலாறுகள் பேசிக் கொண்டிருக்கிறது. எட்டாவது செய்தியாக, இவர்கள் வானலோகத்தினுடைய முஅத்தின். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மலக்குமார்களுக்கு முஅத்தினாக இருக்கிறார்களோ அதை போன்று இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் மலக்குகளுக்கான முஅத்தினாக திகழ்வார்கள். ஒன்பதாவது செய்தியாக, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எல்லா மலக்குகளையும் சஜ்தா செய்ய சொன்னானே, அப்படி சஜ்தா செய்ய சொல்லுகிற போது முதல் முதலில் ஃபஸஜதல் மலாயிகத்து குல்லுஹும் என்று அல்லாஹ் சொல்லுகிற போது முதல் முதலில் சஜிதா செய்தவர்கள் யார் என்று சொன்னால் இந்த இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முதல் முதலில் சஜிதா செய்தவர்கள். சஜிதா செய்யாதவன் தான் இப்லீஸ். வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. நிறைவான செய்தியாக பெருமானாரிடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், நாயகமே, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் கருத்து வேற்றுமை. நல்லதெல்லாம் நல்லதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டானது, தீமையெல்லாம் அடியார்கள் செய்வது என்று அபூபக்கர் சொல்லுகிறார். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டானது என்று சொல்லுகிறார்கள். இவர்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, ரெண்டு பேரில் யார் சொன்னது சரி என்று கேட்கிற போது பெருமானார் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், நான் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு சொல்வதை போன்று தீர்ப்பு சொல்லுகிறேன் என்றார்கள். என்ன நாயகமே, ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் கருத்து வேற்றுமை ஏற்பட்டது. ஜிப்ராஹீல் சொன்னார்கள், வானத்திலே கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் பூமியில் உள்ளவர்கள் கருத்து வேற்றுமை கொள்ளுகிறார்கள். உடனே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை இல்லை, கருத்து வேற்றுமை என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகிறது என்றார்கள். உடனே இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்து சொன்னார்கள், நல்லது கெட்டது வானத்திலும் பூமியிலும் கருத்து வேற்றுமை ஏற்படுவது எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்று சொல்லிவிட்டு, நான் இதைத்தான் தீர்ப்பாக சொல்கிறேன். உமர் எப்படி சொன்னாரோ நல்லது கெட்டது எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டாகிறது என்று தீர்ப்பு சொல்லுகிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சதக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார்கள். வானத்திலேயே மலக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லுகிற காதியாக திகழக்கூடியவர்கள் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய துஆவை பெற்ற நல்லோர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.